கலையான சிலம்பம் கற்பது தற்போது அவசியம் கோவையில் சிலம்பக்கலை தேர்வில் பட்டயம் பெற்ற மாணவிகளின் பெற்றோர்கள் பெருமிதம் கோவையில் நடைபெற்ற சிலம்ப கலை தேர்வில் பல்வேறு வகையான சிலம்ப கலைகளை நிறைவு செய்த மாணவ மாணவிகளுக்கு கலர் பட்டயம் வழங்கப்பட்டது தமிழர் பாரம்பரிய கலையான சிலம்ப கலையை தற்போது பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கற்று வருகின்றனர் இந்நிலையில் சிலம்ப கலையில் முறையாக பயிற்சிகளை வழங்கி வரும் முல்லை தற்காப்பு கலை பயிற்சி மையம் தனது ஒன்பதாவது சிலம்ப கலை பட்டயம் வழங்கும் நிகழ்ச்சியை கோவையில் நடத்தியது இதில் நான்கு வயது முதல் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மேற்பட்டோர் தாங்கள் கற்ற கலையை செயல்முறையோடு செய்து காண்பித்தனர் இதில் சிலம்பத்தில் கம்பு இரட்டை கம்பு மான் கொம்பு கம்பு அலங்கார சிலம்பம் தீ சிலம்பம் வாழ்வீச்சு சுருள்வாள் போர் சிலம்பம் குத்துவரிசை உள்ளிட்ட பயிற்சிகளை வகுப்பு வாரியாக நிறைவு செய்தவர்களுக்கு தேர்வு நடைபெற்றதுடன் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது இது குறித்து மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் கூறுகையில் சிலம்பம் கற்பதால் கல்வி விளையாட்டு போன்றவற்றில் கூடுதல் கவனம் செலுத்துவதாகவும் மேலும் பெண் குழந்தைகளுக்கு சிலம்பம் ஒரு தற்காப்பு கலையாக இருப்பதாகவும் தெரிவித்தனர் முல்லை தற்காப்பு கலைக்கழகத்துடைய தலைமை பேச்சர் பிரகாஷ் பேசுகிறேன் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்பதாவது பட்டயத் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் நடத்திட்டுருக்கோம் பட்டையத்தேர்வு அப்படிங்கிறாங்க சிலம்பத்தில் வந்து பார்த்தீங்கனாக்கா இன்றைக்கி தேர்வு கொடுத்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அடுத்த லெவலுக்கான பிளாக் பெல்ட்டுக்கான அந்த பட்டையத்தேருவுடைய ஒவ்வொரு பாடத்திட்டங்களையும் இன்றைக்கி தேர்வு நடத்தி அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாணவர்களுக்கு அதை கொடுத்துட்ருக்கோம் இது பார்த்தீங்கனாக்கா நம்முடைய சிலம்பத்துடைய வளர்ச்சிக்காகவும் ப்ளஸ் விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா அது கண்டினியூவாக வருஷம் இருக்கோம் இதே மாதிரி நம்முடைய பிரான்ச்சஸ் எங்கெங்க இருக்குது அப்படின்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ள ஒரு ஏழு பிரான்ச்சஸும் அப்புறம் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு மூன்று பிரான்ச்சஸும் விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு பிரான்சஸ் வச்சு இருக்கிறோம் நம்முடைய நோக்கங்கள் பார்த்தீங்கனாக்கா நம்மளுடைய சில மக்களை வளர்க்குறது இந்த நோக்கங்களாகவும் இந்த செயல்பட்டுருக்கோம் ஓகே அதாவது வந்து பார்த்தீங்கனாக்கா இந்த பட்டயத்தேர்வு வந்துட்டு நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு கொலையம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கில் கலந்துக்கிட்டுருக்காங்க இதில் வந்து கருப்பு பட்டயம் அதாவது பிளாக் பெல்ட்டுமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்காக்க இதில் தேர்வாகுறாங்க மாணவர் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு இன்றைக்கி இந்த பட்டயத்தேர்வை இங்கே குறும்பால தர்ஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஓகே அதே மாதிரி பார்த்தீங்கனாக்கா இந்த நம்முடைய தமிழ அரசு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று இடஒதுக்கீடு கொடுத்து நம்முடைய சிரமக்கலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலும் வளர்ச்சி வர ஒருணையாக இருந்தாங்க அது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்முடைய மாணவர் வந்துட்டு அடுத்தடுத்த லெவல் வந்து இப்போது ஸ்கூல் கேம்ஸ்லேருந்து அடுத்து இப்போ யூனிவர்சிட்டி கேம்ஸ் கொண்டு வந்து யூனிவர்சிட்டி கேம்ஸ்லேருந்து அடுத்த லெவல் போகணும் அப்படின்னா கவர்மெண்ட் அதுக்கும் அவசர அப்ரூவல் கொடுத்தாங்க தான் இன்னும் அது நல்லாயிருக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த சிலம்பக்கலை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்க ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக வந்துட்டு சிலம்பக்கலை அப்படின்னாலே யாருக்குமே அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை இப்போ உள்ள மாணவர் சிலம்பம் சொன்னாலே எல்லா பள்ளி கல்வியிலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிரமத்தை ஒரு பாடத்திரமாக இணைச்சிட்டாங்க அதே மாதிரி எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே இன்றைக்கி இந்த சிலம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு ஒவ்வொரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ஸுமே பார்த்தீங்கனாக்கா அருமையாக உள்ளே இன்வால்வ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க இந்த சிலம்பத்தை மாடல் கற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு ஆர்வமாக கற்றுக்குறாங்க ஏகப்பட்ட மாடல் வந்துட்டு சிலம்பம் கற்றுக்க வந்துட்டுருக்குறாங்க கோயம்புத்தூர் தான் தம்பி வந்து ஒரு எயிட் மந்த்ஸ் தான் இங்கே சிரமம் கற்றுக்குறாங்க ரொம்ப நல்லா இருக்கு அதாவது ஆக்டிவேட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அவங்களோடைய இது அவங்களுக்கு அவங்க வந்து செக்ஸ் போட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு ஒன்று இப்போ வந்து கொஞ்ச நாளா அந்த ஸ்டெக்ஸ் உடைய அந்த இது வந்து